உடனே கேட்டவர் கேட்டார், குருவாயூரப்பன் யார மாதிரி இருப்பார்னு கேட்டார். இப்படி இருப்பாரா, அப்படி இருப்பாரா, இவரை மாதிரி இருப்பாரா, அவரை மாதிரி இருப்பாரான்னு. பட்டதிரி சொன்னார், குருவாயூரப்பனுக்கு போய் ஞான உபமானம் சொல்ல முடியுமா? ஒன்று வேணா பண்ணலாம், குருவாயூரப்பனுக்கு குருவாயூரப்பனையே உபமானமாக சொல்லலாம். நீ எடுத்த மத்ஸ்யாவதாரத்தை விட கூர்மாவதாரம் அழகுன்னு சொல்லலாம், கூர்மாவதாரத்தை விட நரசிம்மாவதாரம் அழகுன்னு சொல்லலாம், நரசிம்மாவதாரத்தை விட ராமாவதாரம் அழகுன்னு சொல்லலாம், எல்லாத்த விட கிருஷ்ணாவதாரம் அழகுன்னு சொல்லலாம். அதனால குருவாயூரப்பனை குருவாயூரப்பனுக்கே உபமானமா சொல்லலாமே தவிர அனுபமிதம் காலதேசாவதிபியாம், உங்க குருவாயூரப்பன் எந்த காலம், எந்த காலத்தை சேர்ந்தவர், எந்த தேசத்தை சேர்ந்தவர்னார். பட்டதிரி சொன்னார், குருவாயூரப்பனுக்கு போய் காலமெல்லாம் உண்டா? காலத்தை கடந்தவர். நாம எல்லாரும் காலத்தினுடைய கையில அடக்கம். ஆனா அந்த கால சக்கரமே குருவாயூரப்பனான அந்த பகவானுடைய கையில அடக்கம். கால தேசாவதிபியாம், காலங்கள் தேசங்கள் யுகங்களை கடந்த மூர்த்தி குருவாயூரப்பன். ஏன் பட்டதிரி இதை சொன்னார்னா, காலதேசாவதிபியாம் நிர்முக்தம் நித்தியமுக்தம்ங்கிறார்.